ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிஜமாவே எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே சூப்பராக போயிட்டு இருக்கு நம்ம ரேவதியோடைய என்கேஜ்மெண்ட் ட்ராக். ஸோ ஒரு குட்டி வீடியோ கிடச்சி அதை இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம எதிர்பார்த்ததை விடவே வேற மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட மூவ் பண்ணிட்டு இருக்காங்க என்கேஜ்மெண்ட் ட்ராக்கை. மகேஷ் அண்ட் ரேவதிக்கு தான் என்கேஜ்மெண்ட் நடக்கும், மேரேஜ் தான் வந்து நம்ம கார்த்தி ரேவதிக்கு நடக்க போகுது அப்படின்லாம் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா? பட் அந்த குட்டி முருகர் அப்போ அப்போ நம்ம பாட்டிக்கிட்ட வந்து நிறைய ஹிண்ட் எல்லாம் கொடுக்குறாரு. அவர் சொன்னது இன்னும் வந்து முடியல இல்லையா, முடியும் போது உனக்கே தெரியும் கார்த்தி ரேவதிக்கு தான் என்கேஜ்மெண்ட் நடக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நம்ம எதிர்பார்த்ததை விடவே இந்த மகேஷோடைய அண்ணி கேரக்டர் இருக்கு இல்லையா, அவங்க வந்து பெரிய வில்லியா இருக்காங்க. ஏன்னா நம்ம அந்த டாக்டர் வந்து தெரிஞ்சிடுச்சுன்னா டாக்டருக்கு வந்து இவங்க தான் மாப்பிள்ளை, இவங்க தான் மாப்பிள்ளையோட அண்ணின்னு தெரிஞ்சிச்சுனாலே பெரிய பிரச்சனை ஆயிடும். ஏன்னா அவங்களுக்கு உண்மைகள் தெரியும். அவனும் அந்த அண்ணியும் கேரக்டரும் வந்து ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருந்து நிறைய முறை அபார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி, ஸோ அந்த உண்மைகள் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி பிளான் பண்ணி அவங்களுடைய அந்த டாக்டருடைய டாட்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கையை வந்து ஃபேன்குள்ள மாட்டி விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. பட் அந்த பாப்பா ஃபேஸை பார்க்கலனாலும் அவங்க கட்டின சாரியை பார்த்தாங்க. ஸோ அந்த சாரி என்ன கலர் அப்படின்னு சொல்லி கார்த்திக் கேட்கும்போது பர்பிள்னு சொன்னதுமே இந்த விஷயத்தையும் அவங்க வந்து ஒட்டு கேட்டு போயிட்டு சாரியை சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறாங்க. பட் இந்த விஷயத்தை இன்னும் கார்த்திக் நோட் பண்ணலை. அண்ட் இன்னொரு சைடு வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் செக் பண்ணலான்னு போகும்போதுமே அவங்க செமையாக பிளான் பண்ணி அந்த மெயின் ஆஃப் பண்ணி அப்புறம் அந்த சிபியூ சிஸ்டம் எல்லாத்தையுமே வந்து எரிச்சு விட்டுடுறாங்க. இப்போதைக்கு இந்த என்கேஜ்மெண்ட் முடிகிற வரைக்கும் நம்ம இதை பற்றி வெளியில பேச வேணாம்னு சொல்லிட்டு கார்த்தியுமே சொல்லிடுறாரு. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க நம்ம பாட்டியம்மா செமையா வந்து அவங்க எடுத்துட்டு வந்த சாரியை போய் சேஞ்ச் பண்ணி வச்சிடுறாங்க. பட் நம்ம ரேவதிக்கு வந்து டவுட் வந்துருது, இந்த சாரி வந்து நம்ம கொடுக்கலையே, ரெட் சாரி தானே நம்ம எடுத்தோம், எப்படி சாரியோட கலர் சேஞ்ச் ஆச்சுன்னு. பட் பாட்டி எடுத்து கொடுத்த சாரியை தான் அவங்க கட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்கமிங் ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ்லாம் நமக்கு வந்து ஷேர் ஆகிருந்துச்சு. இன்னொரு சைட் சிவனாண்டி அண்ட் அவங்க ஒய்ஃப், ஈவன் கார்த்திக்குமே வந்து சிவனாண்டி மேலே தான் டவுட் வந்துச்சே தவிர்த்து மாப்பிள்ளை சைட்ல இருந்து எந்த டவுட்டுமே வரல. ஸோ சிவனாண்டியும் அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரம் ப்ரிவியூவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு கட்டையை எடுத்துட்டு போயிட்டு மாப்பிள்ளையோட மண்டையிலேயே அடிச்சிடுறாங்க. ஸோ மாப்பிள்ளை வந்து அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு, அதாவது மகேஷ் வந்து மயங்கி விழுந்துடுறாரு. ஸோ என்ன பண்ண காத்திருக்காங்க இந்த வில்லன் குரூப்னு தெரியல. ஸோ அவங்களுடைய பிளான் என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தணும் அப்படின்றது தான். இப்போ இன்னொரு விஷயமே வந்து தெளிவாகி இருக்கு. இந்த மகேஷ் வந்து ஒருவேளை சிவனாண்டி அண்ட் சந்திராவோட ஆளா இருப்பானோ அப்படின்னு எதிர்பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது போல. இவங்க தனி வில்லன் கேங்க, அவங்க தனி வில்லன் கேங்கா தான் இருக்காங்க. ஸோ மாப்பிள்ள ஒரு சைட் மயங்கி விழுந்துட்டாரு, இன்னொரு சைட் சாரி எப்படி சேஞ்ச் ஆச்சுன்னு ரேவதி கன்ஃபியூஷன்ல இருந்து பட் அந்த சாரி தான் கட்டிட்டு வராங்க. இப்போ மாப்பிள்ளை இல்லாம எப்படி என்கேஜ்மெண்ட் நடக்கும்? என்கேஜ்மெண்ட் நடக்குமா நடக்காதா? இல்லை என்கேஜ்மெண்ட் அப்பவே வந்து கார்த்திக்கும் ரேவதிக்கும் சடனா என்கேஜ்மெண்ட் பண்ணி வைக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு சைட் சில செட் ஆஃப் ஆஃப் ஸ்கிரீன் பிக்சர்ஸுமே வந்து ஷேர் ஆகியிருக்கு. ஸோ ஒருவேளை இதுதான் மேரேஜ் ஷூட்டான்னு தெரியல. ஏன்னா ஒன் செகண்ட் எல்லாருமே கிராண்டான காஸ்டியூம்லாம் நம்ம ரேஷ்மா இருக்காங்களே சாமுண்டீஸ்வரி, அவங்க சைட்ல இருந்து இந்த வீடியோஸ் பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் ஹீரோயின் வந்து எந்த ஒரு பிக்சருமே இன்னும் ரிவீல் பண்ணல அந்த மேரேஜ் ஷூட்ல இருந்து. ஸோ பாட்டி அண்ட் முருகர் இவங்களாம் சொன்ன மாதிரி ரேவதிக்கும் கார்த்திக்கும் என்கேஜ்மெண்ட் நடக்க போகுதா, இல்லை வேற ஏதாவது என்கேஜ்மெண்ட்டே நின்று போற மாதிரி காமிக்க போறாங்களா அப்படின்னு தெரியல. ரொம்பவே சுவாரஸ்யமா மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அண்ட் உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.